ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூலை 13 முதல் 19 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல மீனத்தில் இருக்கார். சுக்கிர பகவான் அவருடைய வீடு ரிஷபத்தில் ஆட்சி நிலையில் இருக்கிறார். அஞ்சில் குரு பகவான் இருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. 9ஆம் இடம் 11ஆம் இடத்தையும் ராசியும் குரு பார்க்குது. ராசியில் ராகுவே இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கேட்கலாம், என்னங்க எங்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு. ஆனால் சனி பகவான் அவருடைய கடமையை அவருடைய வேலையை அவர் செய்வார். எப்படி அப்படின்னாக்கா, அது பொறுத்தவரையிலையும் ஏழரை சனி உங்களுக்கு 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு, 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு. முதல் ரவுண்டு நடக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் படிப்பில் அக்கறை இருக்காது, நாட்டம் இருக்காது, அதிகமாக மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. ஆனால் ரெண்டாவது ரவுண்டு நடக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. சனி பகவானை பிரீத்தி பண்ணிக்கிங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியில் ராகு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் குரு பார்வையில் இருக்கிறது இன்னும் சிறப்பு. வெளியூர் வெளிநாட்டு பயணம் போவதாக இருந்தால் தாராளமாக போகலாம். நீங்கள் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரட்டாதி 4ஆம் பாதம், அதாவது அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது.
இந்த ராசியில் ராகு இருக்கிறது ஒரு ஆசிலேஷன் மைண்டு இருந்தாலும் கூட குரு பார்வையில் இருக்கிறதால ஓரளவுக்கு நல்லதே செய்யும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். நீங்கள் உயர்கல்விக்கு போவதாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்கே போவதாக இருந்தாலும் சரி, இந்த சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, உங்களுடைய காலகட்டம் இந்த ராகு பகவான் நல்லதை நடத்தி வைப்பார். நீங்கள் வெளியில் செல்வதற்கு தயாராக இருக்கலாம். இரண்டாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் குரு. அவர் 5ல் போய் கெஞ்சினாலும் கிடைக்காதுன்ற அளவுக்கு 5ல் குரு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னு சொன்னால் 9ஆம் இடம் 11ஆம் இடம் ராசியை குரு பார்த்தா அதை விட சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. பணம் பல வகையில் பையை நிரப்ப போகிறது, பண மழை பொழிய போகிறது. என்னதான் ஏழரை சனி இருந்தாலும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க, சம்பாதிக்க போகிறீங்க. இந்த 10க்குடைய செவ்வாய் 10ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போது தொழில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியம் இருக்கும். செவ்வாய் அரசு காரகன் இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பூமி காரகனும் ஆகிறார். பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், விவசாயத்துறையில் வேலை பார்க்குறவங்க, இதையும் தாண்டி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், ரசாயனத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, விவசாயத்துறை ஆகியவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பாக, யூனிஃபார்ம் செக்யூரிட்டி தனியார் துறையில் வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அற்புதமான நேரம். மற்றபடி உங்களுக்கு 9ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால், குரு பார்வையில் இருப்பதால் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். ஆன்மீக பயணம் போயிட்டு வருவீங்க, இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க. எதற்கு சென்றாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு 2இல் சனி இருப்பது பேசுவதில் எச்சரிக்கை தேவை. அது மட்டுமல்ல, பணம் மழை பொழிந்தாலும் யாராவது காசு கேட்குறாங்க, சொந்தக்காரங்க, நட்பு வட்டாரம் ஒரு அப்படின்னு பார்த்தீங்க, தெரிஞ்சவங்க அப்படின்னு கேட்டாங்க கொடுத்துட்டேன்னு கொடுக்கக்கூடாது. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு காசு பணம் திரும்ப வராது. மற்றபடி பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடடையும், பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல கேது இருந்த போதிலும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி 11ஆம் இடத்தை குரு பார்ப்பது தொழிலில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெட்டிப்பு வருமானம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் போன்ற சலுகைகள் கிடைச்சி சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலமாகத்தான் இது விளங்குகிறது. 4ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். 5இல் புதன் வக்ர நிவர்த்தி பெற்று அவர் குருவோடு சேர்ந்து ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ஆதலால் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிடர்கள், இவங்க எல்லாருக்கும் டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், சுக்கிரனுடைய ஆதிக்கம் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய நடிகர் நடிகைகள்லேருந்து டெக்னீஷியன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம். வங்கிகளில் பணிபுரிபவர், insurance, finance, interior decoration, painters, artist போன்ற அன்பர்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தருணமாக இது அமைகிறது. ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் இவங்களுக்கும் சிறப்பான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம். மொத்தத்தில் என்னதான் ஏழரை சனி போனாலும் 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது. பண மழை பொழியப் போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள், ஆஞ்சநேயரை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. ராசியில் ராகு, குருவின் பார்வையில் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள்.
இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.